இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் ஆக பெரியது என்ன அப்படின்னு கேட்டால், சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டோட சொல்லுது, எல்லாத்துக்கும் மேலே அரசியல் அமைப்பு சட்டம், இதுதான் எல்லாத்துக்கும் மேலானது, எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்னு. ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டம் நினைத்தால் கூட ஒருத்தரை எதுவுமே பண்ண முடியாது, என்ன தண்டனையும் கொடுக்க முடியாது. இதுக்கு மேலே அவங்க இருக்கிறாங்க. என்னடா அரசியலமைப்பு சட்டத்திற்கு மேலே ஒருத்தரா? யாரா இருக்கும்? ஒருவேளை மோடியா இருக்குமோ, இல்லை அமித்ஷாவா இருக்குமோ, இல்லை RSS தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்தா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். இவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் ஒருத்தர் இருக்கார். இவர் ஒரு ஆளை கொலை பண்ணா கூட இவர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது. ஒரு 1000 கோடி ரூபா கண்ணுக்கு முன்னாடி எடுத்துட்டு ஓடுனார்னு வைங்க, அவர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது. அது யார் தெரியுமா? இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர்களாக இருக்கிறார்கள் அல்லவா 3 பேர், அவங்க 3 பேரும் தான். எப்படி அவங்கள தண்டிக்க முடியாத இடத்திற்கு அவர்கள் போய் சேர்ந்தார்கள் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப பாருங்க, 2022 RSSும் மோடியும் அமித்ஷாவும் ஒரு மிக முக்கியமான செய்தியை எதிர்கொள்கிறார்கள். என்ன அப்படின்னா, ஒரு 2 வருடத்தில் நடக்க போகக்கூடிய தேர்தலில் மோடி வீட்டுக்கு போய் தான் ஆகணும். பாஜக படுதோல்வியை சந்திக்கும். படுதோல்வினா இதுவரையிலும் இல்லாத அளவிற்கான ஒரு மாபெரும் தோல்வியை சந்திக்கும் என்று சொல்கிறார்கள். இப்போ மோடிக்கும் RSSக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. சரி, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அதற்காக அவர்கள் ஒரு திட்டம் போடுறாங்க. என்ன திட்டம் அப்படின்னா, 2023 மார்ச் மாதம்னு நினைக்கிறேன், சுப்ரீம் கோர்ட் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை அளிக்கிறார்கள். என்ன தீர்ப்பு அப்படின்னா, ஒரு நடுநிலைமையான குழு தான் இனிமேல் இந்தியாவுடைய தேர்தல் ஆணையரை தீர்மானிக்க முடியும். அதுல தலைமை நீதிபதி, அதே மாதிரி பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் இப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொண்டு வராங்க. உடனடியாக மோடி என்ன பண்றாரு தெரியுமா? இது ஒரு பில்லு கொண்டு வராரு. எங்க? பார்லிமெண்ட்ல. என்ன பில் அது? இல்ல இல்ல, சுப்ரீம் கோர்ட் சொல்ற மாதிரிலாம் பண்ண முடியாது, நாங்க எங்க குடும்பக்காரங்களை யோசிப்போம் நாங்க. அதாவது இவர் அமித்ஷா ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டையே கடந்து ஒரு விஷயத்தை ஒரு பில்லா பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தார். இது பழைய செய்தி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அந்த பில்லில் அங்கு கொண்டு வரப்பட்ட அந்த முக்கியமான விஷயத்தில் இன்னொரு விஷயம் ஆட் பண்ணியிருந்தார் மோடி. மோடி மட்டும் இல்லை, மோடி, அமித்ஷா, RSS. அது என்ன தெரியுமா? இப்போ 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் தோத்துருவோன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அவர் அன்றைக்கு தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, ஏப்பா நாங்கள் வின் பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம்? அப்போது சில ஐடியாக்களெல்லாம் கொடுக்கப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் அவர் முன்வைத்த ஒரு மிக முக்கியமான விஷயம், தேர்தல் ஆணையர் மோடிட்டை அமித்ஷாவிட்டை முன்வைத்த விஷயம், நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், ஆனால் என் மேலே ஒரு தூசி கூட விழக்கூடாது, இதுக்கு நீங்கள் கேரண்டி கொடுப்பீங்கன்னா நீங்கள் சொல்கிற எந்த பித்தலாட்டத்தை வேணாலும் நான் பண்ண தயார் அப்படின்னு இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் சொல்கிறார். இப்போது அவங்க அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வாங்க. பார்லிமெண்ட்டில் ஒரு பில்லு கொண்டு வரார் இல்லையா, அந்த பில்லில் தான் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் தலைமை ஆணையராக இருக்கக்கூடிய நபர் அவருடைய சர்வீஸ் காலங்களில் அவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது தப்பு தண்டாக்கள் பண்ணியதாக இருந்தால் அதன் மீது எந்த விதமான கிரிமினல் நடவடிக்கையும் எடுக்க முடியாது, அவர் மீது எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் புதிதாக மோடி கொண்டு வந்திருந்த சட்டம். இதை வந்து எதிர்கட்சிகள் அன்னைக்கு பார்லிமெண்ட்ல கடுமையாக எதிர்க்கிறாங்க, கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்போ ராஜ்யசபாவினுடைய அன்றைக்கு தலைமை பொறுப்பில் இருந்தவர் நம்முடைய ஓய்வு பெற்ற துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர், லோக்சபாவில் யார் அப்படிங்கிறது தெரியும், ஓம் பிரகாஷ் பிர்லான்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க தெரியுமா? அன்றைக்கு இந்த பில்லை கடுமையாக எதிர்த்த எதிர்கட்சி எம்பிக்கள், நம்முடைய rahul gandhi உட்பட 140 பேரை குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டாங்க. போட்டுட்டு இந்த பில்லை பாஸ் பண்ணாங்க, இந்த மனுவை பாஸ் பண்ணாங்க. இது நடந்தது. அதன் பிறகுதான் உங்களுக்கு நல்லாக தெரியும், பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று வாய்ச்சவடால் அடித்துக் கொண்டிருந்த, என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைத்துக் கொண்டிருந்த மோடி அமித்ஷாவிற்கு இந்திய மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தார்கள். இவ்வளவு பெரிய பித்தலாட்டங்களை செஞ்சதற்கு பிறகு கூட 240 இடங்களில் மட்டும்தான் மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் வெற்றி பெற்றது. அதுலேயும் மோடி எவ்வளவு பெரிய அளவில் கஷ்டப்பட்டு வாரணாசியில் வெற்றி பெற்றார் என்பது நமக்கு தெரியும். அங்கே கூட போலியான வாக்காளர் திருத்தங்கள், போலியான வாக்காளர் சேர்ப்பு, அகற்றம், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதன் பிறகுதான் மோடி வெற்றி பெற்றார். இதுதான் நடந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ தேர்தல் ஆணையரை வந்து கைது செய்யணும், எல்லாத்தையும் வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு rahul gandhi தொடர்ந்து சொல்றாரு. ஆனால் இப்போ அது முடியுமா? முடியாது. rahul gandhi பிரதமராகணும். rahul gandhi பிரதமராகிறது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி அல்லது இந்தியா கூட்டணி தனி பெரும்பான்மையோடு பார்லிமெண்ட்ல வரணும். வந்தா மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பில்லை கடாசி தூக்கி வீசி எறிஞ்சிடலாம். அதன் பிறகு மோடி, அமித்ஷா உட்பட இந்த தேர்தல் ஆணையர் உட்பட எல்லாரையும் விசாரணைக்குள்ள கொண்டு வந்து என்ன தண்டனைகள் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுத்துடலாம். அதனால தான் rahul gandhi போகிற இடத்துல பூரா அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பை கையில் தூக்கிட்டு போறாரு. எத்தனை வருஷமாக போறாரு? நம்ம எல்லாம் ரொம்ப சாதாரணமாக பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அவர் சொல்றதுக்கு முன்னாடி 1000 காரணங்கள் இருக்கு. பெரிய ஆபத்து, இந்திய அரசியலமைப்பே நினைச்சா கூட ஒருத்தரை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான சட்டங்களை எல்லாம் மோடி கொண்டு வந்திருக்கிறார் என்றால் இந்திய ஜனநாயகம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். ஒன்றும் இல்லைங்க, டீஸ்டா செடல்வாட் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? மிகப்பெரிய சமூக ஆர்வலர். குஜராத் இனப்படுகொலையில் மோடியினுடைய பங்களிப்பு, RSS பங்களிப்பு, சங்க பரிவாரங்களுடைய கொடூர தாண்டவம், இதை வெளிக்கொண்டு வந்த ஒரு மகத்தான சமூக ஆர்வலர். அவர்கள் வழக்கு போட்டாங்க, அவங்க வெளியே வந்துட்டாங்க. அவங்க சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லிருக்காங்க, தமிழ்நாட்டில் இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிறது நடந்திருக்கு கடந்த தேர்தலில் அப்படின்னு சொல்றாங்க. ஏறத்தாழ 30 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் திருடப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இதை நீங்க பார்க்க வேண்டியது எப்படின்னா, ஏராளமான வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்ப நீங்க கடந்த தமிழ்நாட்டு தேர்தலின் போது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு இங்க ஒத்த ஓட்டு பாஜக தானே, எப்படி 11% 10% அதிகமான வாக்கு வங்கி அவங்களுக்கு உருவாச்சு? இதை நீங்க அது கூட கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அப்ப தமிழ்நாட்டில் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை போல இருக்கு, கேரளாவில் என்ன, கேரளாவில் பிரச்சனை இல்லை போல இருக்கு. அப்படி இல்லை, கேரளாவில் நடந்திருக்கு. திருச்சூர்ல சுரேஷ் கோபி முதன் முதலாக கேரளா வரலாற்றில் ஒரு பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுகிறார். எப்படி? இன்னைக்கு எல்லாமே வெளியே வந்துருச்சு. எல்லாமே இப்படிப்பட்ட பித்தலாட்டங்களை செய்துதான் என்கிறது அம்பலமாகி இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக உங்க இந்தியா முழுசா கடந்த பல வருடங்களாக இதை செய்து கொண்டு வருகிறார்கள் என்பது இன்றைக்கு தெள்ளத் தெளிவாக வெளியே வந்திருக்கிறது. இப்போ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ rahul gandhi சொல்றாரு இன்னொரு ஹைட்ரஜன் குண்டு இருக்கு அப்படின்னு. அது என்னன்னே தெரியல, கேட்கும் போதே நமக்கு வில வெலத்து போகுது. தலைவர் என்னதான் சொல்ல போறார் அப்படிங்கிறது தெரியல. வரும் நாட்களில் அவர் வெளியிட போகக்கூடிய ஆதாரங்கள் மேலும் பாஜக RSS கும்பலை இங்கிருந்து அடியோடு அகற்றுவதற்கான எல்லா விஷயங்களையும் அது செய்யும் என்பதுதான் நாம் இதில் வந்து புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இவர்கள் எல்லாவற்றையும் இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தினுடைய எல்லா அம்சங்களையும் இவர்களுடைய அதிகார வெறிக்காக இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.